Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு அஞ்சலிக்காக நம்ம அனுவும் அபியும் சேர்ந்து டேப்லெட் கொடுக்கறதுக்காக வராங்க. முதல்ல anu வந்து அஞ்சலிக்கு ஜூஸ் குடிக்கிறதுக்கு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் abi மாத்திரை கொடுக்க போற நேரம் கரெக்டா நம்ம raghav வந்து அந்த மாத்திரையை தட்டி விட்டுட்டு, நீ எதுக்கு எங்க அக்காவுக்கெல்லாம் மாத்திரை கொடுக்குற அப்படின்னு abi கிட்ட சண்டைக்கு போறாரு. பக்கத்துல நம்ம பாட்டி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஆச்சரியமா பாக்குறாங்க, என்ன இவன் இப்படி நடந்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்திலேயே முரளியும் உட்காந்து இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. ஆக மொத்தத்துல அபியும் ராகவும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா முரளிக்கு சந்தோஷம் தானே, அதை நினைச்சு சந்தோஷம் தான் பட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் பாட்டி வந்து பாத்தீங்கன்னா ராகவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. பாரு abi உன்னால அங்க வெளியில அழுதுகிட்டு நிக்கிறா, அவளை போய் சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. உடனே நம்ம ராகவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம abi கிட்ட போயிட்டு வா மிளகா பஜ்ஜி சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு போய் அங்க பச்செல்லாம் வாங்கி கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா abi இருந்துகிட்டு பச்சை சாப்பிடாம அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இப்படி அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி raghav கிட்ட கேட்கறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் வேணும்னா என்னோட வீட்டுக்கே போயிட்டுமா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல இப்ப வீட்டுக்கு போகக்கூடாது, ஏன்னா பாட்டியோட ஹெல்த் கண்டிஷன், அக்காவோட ஹெல்த் கண்டிஷன், உங்க அப்பாவோட ஹெல்த் கண்டிஷன் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால நம்ம இப்ப எதுவுமே முடிவு பண்ண வேணாம் அப்படின்னு raghav சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லவங்க மாதிரி நடந்துக்கிற, ஆனா என் விஷயத்துல மட்டும் ஏன் இப்படி நடந்துக்கிற ஜெயிலர் அப்படின்னு சொல்லி நம்ம abi கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ராகவ. ஸோ இன்னிய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. நாளைக்கு தாங்க ஒரு முக்கியமான திருப்பு முனையா அமைய போது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.